மூன்று வாசல் மூன்று கோணம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ளது பத்மநாப சுவாமி திருக்கோவில். 108 திவ்ய தேசங்களில் இந்த ஆலயமும் முக்கியமானது. திராவிட கட்டிடக் கலைக்கு பெயர் பெற்றதாக இந்த ஆலயம் விளங்குகிறது. கோவிலின் பிரதான தெய்வமான பத்மநாப சுவாமி அனந்த சயனம் என்ற யோக நிலையில் ஆதிசேஷன் பாம்பின் மேல் வீற்றிருக்கிறார். இந்த மூலவரை தரிசிக்க மூன்று வாசல்கள் உள்ளன. ஒரே நேரத்தில் இத்தல இறைவனின் முழு உருவத்தையும் தரிசிக்க இயலாது. முதல் வாசல் வழியாக தலை முதல் மார்பு வரையான பகுதியையும், இரண்டாம் வாசலில் மார்பு முதல் தொடை வரையான பகுதியையும், மூன்றாம் வாசல் வழியாக பாதம் வரையான பகுதியையும் பார்க்கலாம். இத்தல இறைவனின் உருவம் தங்க கவசத்தால் மூடப்படுகிறது. திருப்பதியைப் போல இந்த ஆலயத்திலும் விலை மதிப்பற்ற நகைகளை காணிக்கையாக வழங்கும் வழக்கம் இருந்து வருகிறது. இந்த ஆலயத்தில் காணப்படும் சிற்பங்கள் அனைத்தும் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் கலை பாணியில் ஒருங்கிணைந்திருக்கிறது.